வணக்கம் மக்களே. இன்றைக்கு விறகு எப்படி பிளக்கிறது, அதாவது ஸ்பிளிட்டிங் பண்ண சொல்கிறது ஆங்கிலத்தில். நான் இங்கே விறகு வெட்டுற விறகு ஸ்பிளிட் பண்ணுற, அதாவது பிளக்கிற போட்டி நடக்கிறது இங்கே. வூட் ஸ்பிளிட்டிங் காம்படிஷன் என்று சொல்லி சொல்லுவாங்க, விறகு பிளக்கிற போட்டி. அதில் போய் ஒருக்கா ரெண்டாவதாக வந்தேன், முத பிறகு மு அதுக்கு முதல் மூன்றாவதாக வந்தேன். அங்கே ஒரு நானூறு முந்நூற்றி ஐம்பது இப்போ ராத்தல் பெரிய குண்டங்கள் எல்லாம் வந்து என்ன பார்த்து சிரித்து நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இந்த நண்பருக்கு காட்ட போகிறேன்னு எப்படி செய்கிறேன்ட்டு. இப்பயும் ஒருக்கா விறகு வெட்டுற போட்டி போகலாம் என்று யோசிச்சிருக்கிறேன். இப்போ வேறு இது கிட்டடியில். அதுக்கு உடுப்பு, இந்த கண்மணியும் உடுப்பு இப்படியான இதுகளெல்லாம் கணக்காக இருக்கணும். நல்ல கை உரை அதுகளெல்லாம் போட்டிருக்கணும். போட்டு தயாரிப்பு தான் இதில் முக்கியம். இந்த ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன் நான். ஒன்று வந்து அங்கே எங்களோட மக்கள் வந்து வெள்ளம் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட சம்பந்தமாக இன்றைக்கு, மற்றது எப்படி இது பிளக்கிறது. இதுக்கு வந்து ஒரு கோடாலி முக்கியம். இந்த கோடாலியால் உண்மையாக பிளக்கிற இல்லை, இது சும்மா கண்ட கோடாலி. ஸ்பிளிட்டிங் ஆக்சன் ஒன்று இருக்குது. அது அது என்ன மாதிரின்னா, இதில் ஒரு குண்டா இருக்குது. நான் அந்த அந்த கோடாலி என்ற உடைஞ்சு போச்சு காட்டுறேன். அது இப்படி இதில் இருந்து வீங்கி கொண்டு போகும். அப்போ பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது, இலகுவாக இருக்குது. அப்போ முதல் நாங்கள் எங்களோட மைண்டில் எங்களோட மனசில் யோசிச்சிருவோம். போட்டிக்கு போகும்போது தமிழன் எங்களுக்கு தமிழன்னா வெற்றி வீரம் எல்லாம் எங்களோட ஜீன்லேயே இருக்குது. ஜீனண்டா மரபணுவிலேயே இருக்குது. அப்போ அதால் நாங்கள் கட்டாயம் வெல்லுவோம். மற்றது எல்லா சாமான்களும் உங்களுக்கு சொன்ன மாதிரி சரியாக இருக்கணும். நான் முதலே பார்த்துடுவேன். இதில் இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் சொல்கிறது, மூளையும் கையும் கெதியாக தொழிற்படணும். அப்போ நான் இப்படி பார்த்துட்டு விறக பார்த்துட்டு உடனே பார்த்துடுவேன் எங்கே மொக்கு இருக்கட்டு. இந்த மொக்குன்னு சொல்கிறேன் இல்லை ஊரில், அந்த மொ இப்படி இப்படி வளையம் வளையமாக இருக்குது. அதில் கொத்தக்கூடாது. நீங்கள் அது கொத்தினீங்கன்னா அதுதான் வைரமான பகுதி. அப்போ டக்குன்னு கண் பார்க்கல ஹை செய்திடணும். அப்போ நாங்கள் தான் இந்த நான் போட்டிக்கு போய்க்கல நான் தான் பரிசு வாங்கி கொண்டு வெளியில் வர மாதிரி என் மனசுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ முதல் நல்லா கோடாலியை கீழே பிடிக்கணும். ஆகலம் முன்னுக்கு பிடிச்சிட்டீங்கன்றாலும் அந்த நெம்புகோல் விதி என்று சொல்கிறது சொல்கிறது இல்லை, ஆகலம் ஃபோர்ஸ் வந்து அதில் அடிக்காது. அப்போ இதில் நான் பார்த்துட்டேன். இது முதல் நான் ஸ்பிளிட் பண்ணினது கிடக்குது. இப்போ பாருங்க, எடுத்து போட்டு ஒரு கொத்தில் கொத்திடணும். பார்த்தீங்களா, இதுதான் விளையாட்டு. சரியோ, அடுத்தது கொத்துறது போது அதில் சரியான வைரம் இல்லாத குத்தி ஒன்று. சரியா, இப்படி இதான் விளையாட்டு.
இதான் வந்து பிளக்கிற கோடாலி. கோடாலிகளில் பல வகை இருக்குது. தமிழர்கள் தான் இரும்பை கண்டுபிடிச்சவைகள். அப்போ அவைகள் இந்த ஊறிப்பட்ட கோடாலிகளில் இருக்குது. இது வந்து பிளக்கிற கோடாலின்னு சொல்லி சொல்கிறது, ஸ்பிளிட்டிங் ஆக்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லிவிடும். அப்போ பலவிதமான தேவைகளுக்கு பாவிக்கிற கோடாலி இருக்குது. இது வந்து ரெண்டாக பிளக்கிறதுக்கு தான் இந்த கோடாலி பாவிக்கிறது. முன்னே கூராக இருக்கும். இப்படி அது வந்து இப்படியே பிறகு இப்படி பெருசு பெருசாக நல்லா மொத்தமாக போய் கொண்டிருக்கும். ஏனென்றால் மரக்குத்தியை வந்து இப்படி போனோன்னே டெண்டா, அதாவது பெரிய இடைவெளியை ஏற்படுத்துறதுக்காண்டி. இது நான் அந்த போட்டிக்கு போகும்போது கொத்தி வந்து இதோட பிடி உடைஞ்சு போச்சு. இனி தான் பிடி போடணும். இதுதான் அந்த ஸ்பிளிட்டிங் ஆக்ஸ்ன்னு சொல்கிற பிளக்கிற கோடாலி மக்களே.
ஓகே, விறகு கொத்த முதல் உங்களுக்கு கையுறையெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா கோடாலி வந்து உருவி விழக்கூடாது. நாங்கள் பிடிச்சா அப்படி கிரிப்புன்னு சொல்லி சொல்கிறது, நல்லா இறுக்கி பிடிக்கிறது, பிடிச்சா பிடிக்கணும். அப்போ உங்களுக்கு தேவையான கையுறையெல்லாம் வடிவாக போட்டிருக்கணும். மற்ற உடம்பு கொஞ்சம் சூடாக ஒரு ரெடி, அதாவது தயாராக இருக்கணும். முதல் நான் என்ன செய்யணும்னா, சும்மா நிற்கும் போதே எனக்கு கால் வேர்க்கிறது. அப்போ அதுக்கு இதுக்கு அடிக்கடி காலை தட்டி கொண்டிருப்பேன். மற்றது இந்த சினோ இந்த பனி எல்லாம் வந்து சில நேரம் கீழால வரும். அப்போ நான் வந்து இப்படி செய்கிறேன், இப்படி ஒருக்கா தட்டி கொண்டிருப்பேன், இப்படி இப்படி தட்டி கொண்டிருப்பேன். கொஞ்சம் எல்லாம் இப்படி எல்லாம் எடுத்துட்டு இந்த என்ன தவிர உலகத்தில் யாரும் பிறகு புல புழக்க முடியாதுன்ற ஒரு மனத்திடத்தை கொண்டு போயிட்டு ஒரே ஒரு கொத்து தான். உள்ள பனியால் விழுந்தவனை மாடு எறி மிச்ச மாதிரி என்று சொல்லி சொல்கிறது. போரால் பாதிக்கப்பட்டு இப்போ தான் மெது மெதுவாக அங்கட மக்கள் வெளியில் வந்த மக்களுக்கு திரும்ப இந்த வெள்ளம் மழை பிரச்சனை இது திரும்ப திரும்ப வந்து பாவம் அவையில் ஒரு வாழ்வாதாரத்தை கால் ஊன்றி கொண்டு வர்ற நிலையில் திரும்ப இப்படி வந்துட்டுது மக்களே. ஆகையால் வந்து உங்களோட சுற்றம், சொந்தக்காரர், ஊர் மக்கள் இப்படியான ஆட்களுக்கு முடிஞ்ச அளவு உதவி செய்யுங்க. இங்கே கணக்கு அமைப்புகளும் பணமெல்லாம் சேகரித்து கொண்டிருக்கிறோம். ஊர் சங்கங்களால் செய்யலாம், நீங்களே நேரடியாக செய்யலாம். உங்களுக்கு சொந்தக்காரர் பாதிக்கப்படாட்டிக்கு கொஞ்சம் தூரத்து சொந்தக்காரருக்கு செய்யலாம், அல்லது ஊர் மக்களுக்கு செய்யலாம். அப்படி எல்லாரும் செய்வோம். செய்து அந்த மக்களை திருப்பி இன்னும் ஒரு முயற்சி எடுத்து கொண்டு வருவோம். எங்களோட சொந்தக்காரர் எல்லாம் வந்து ஆறு தரம் போரால் வீடு உடைஞ்சது, இப்போ ஏழாவது தரம் வீடு இல்லாமல் போயிட்டுது. அப்போ இவ்வளோ க ஆறு தரம் அவையில் திரும்ப திரும்ப இப்படி வந்திருப்பினோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பினோம். அப்போ அவைகளுக்கு வெளி உதவி இல்லாமல் ஒன்றும் செய்ய இயலாது. அதே மாதிரி உதவிக்கு வந்து இனம் மதம் அதுகளெல்லாம் தேவையில்லை. தேவையான ஆட்களுக்கு எல்லாருக்குமே நாம் செய்வோம். நன்றி மக்களே. வாழ்தல் இனிது நாமார்க்கும் குடியெல்லாம் நாம நெஞ்சோம்.